காலரா நோய் மாசு நீரில் உள்ள பாக்டீரியா கிருமிகள் மற்றும் மாசு நீரில் விளைந்த காய்கறிகள் அல்லது மாசு நீரில் தயாரித்த உணவிலிருந்து வரும் வயிற்று மற்றும் குடல் சம்பந்தப்பட்ட நோய். சுத்தமான நீர் இல்லாத போது கிடைக்கும் நீரை சுத்தம் செய்வதால் நோய் வருவதை தடுக்கலாம். சுத்தமான குடிநீர் இல்லாத போது அல்லது கலங்கலான நீர் இருந்தால் அதை வடிகட்ட வேண்டியது அவசியம். நீரில் உள்ள கலங்கள் அடியில் தங்கும் வரை ஒரு பாத்திரத்தில் அப்படியே வைக்க வேண்டும். அடுத்து வடிகட்டிய நீரை 5 நிமிடம் கொதிக்க விட வேண்டும். வடிகட்டிய நீரை கொதிக்க வைக்க முடியாத போது ஒரு சிக்கனமான எளிய முறையில் தண்ணீரை சுத்தப்படுத்தலாம். சுமார் 4 லிட்டர் நீருக்கு 6 துளி ப்ளீச் அல்லது குளோரின் சேர்க்கவும். நன்றாக கலக்கி 30 நிமிடம் ஒரு காற்று புகாத பாத்திரத்தில் வைக்கவும். சுமார் 4 லிட்டர் தண்ணீருக்கு 33 மில்லிகிராம் அக்வாடாப் மாத்திரைகளையும் உபயோகிக்கலாம். அதை அரை மணி நேரம் விட்டு உபயோகிக்கவும். நீரை சேமிக்கும் ட்ரம், தொட்டி, பாத்திரம் ஆகியவற்றை கிருமி நாசினிகளால் சுத்தம் செய்து மூடவும். கழிப்பிடங்களை உபயோகித்த பின், உணவு தயாரிக்கும் முன், சாப்பிடும் முன் கைகளை சோப்பினால் நன்றாக கழுவவும். வயிற்றுப்போக்கு, பேதி, வாந்தி போன்ற அறிகுறிகள் இருந்தால் உடனே மருத்துவரை அல்லது ஆரம்ப சுகாதார நிலையம் அல்லது மருத்துவமனையை அணுகவும்.